இப்போ இருக்கிற அறிவியல் தொழில்நுட்பங்களை வச்சு இயற்கை பேரிடர் ஏதாவது வருது அப்படின்னா நம்மளை முன்கூட்டியே காப்பாற்ற முடியும். ஆனால் அந்த காலத்தில் ஏதாவது இயற்கை பேரிடர் வந்தால் மக்களை அதுலேருந்து எப்படி பாதுகாத்திருக்காங்க? இப்போ கரையோரம் வசிக்கிற மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கிறதுக்கு அவங்க எந்த மாதிரியான முறைகளை வந்து பின்பற்றிருக்காங்க? இதுக்கு அவங்க பயன்படுத்தின முறை தான் சங்குக்கல் மண்டபங்கள். இது மூணு பக்கத்து திறந்த வெளியோடையும் தண்ணி வரக்கு எதிர் திசையில கல்ச்சுவரோடையும் வந்து எழுப்பியிருப்பாங்க. இதோட கோபுரத்தில் பார்த்தோம்னா சங்கு போன்ற ஒரு அமைப்பு வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. இப்போ வெள்ளத்தோட அளவு அதிகமாகும் போது அந்த வெள்ளத்தோட சத்தத்தினால காற்று வந்து உந்தப்பட்டு அந்த சங்கு வந்து ஊத ஆரம்பிக்கும். இதனால தண்ணியோட அளவு அதிகமாயிடுச்சு அப்படின்ட்டு அங்க வசிக்கக்கூடிய மக்கள் வந்து தன்னை பாதுகாப்பான இடத்துக்கு வந்து மாத்திக்குவாங்க. வெள்ளத்தோட அளவு குறையும் போது அந்த சங்கோட சத்தம் அடங்கிரும். மறுபடியும் மக்கள் தங்களோட இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிடுவாங்க. இப்படி பல கிராமங்களை அழிவிலிருந்து காப்பாற்றின ஒரு முறை தான் இந்த சங்குக்கல் மண்டபங்கள். இன்னைக்கு இது முற்றிலுமாவே அழிஞ்சிருச்சு. ஒரு சில இடங்கள்ல இருக்கு, ஆனா அதுவும் செயல்படக்கூடிய நிலையில இல்லை. இதுக்கு முக்கிய காரணமே பராமரிப்பு பணி இல்லாம போனதுதான். ஆனா இப்படி ஒரு அமைப்பு முறை இருக்கு அப்படிங்கிறது இன்னும் நம்மள பல பேருக்கு தெரியாம இருக்கு.